கண்டினியூ பண்ணு. அப்படியா?
இது இந்த பண்ற.
ஹாய் சுந்தரம், வரங்கள் வணக்கம்.
நீ மட்டும் பார்த்து தரேன்.
ஏ பண்ணுனா தாள் கட் பண்ணிட்டு ஃபோன் எடுத்துட்டு வர்றேன். சர்மி இல்லை அக்காவோட பேசாம போறேன், என்னாச்சு? ஐயோ ஃபோன் அட்டன் பண்ணுறேன். பாப்பா எல்லாரும் லைவ்ல இருங்க. பெருமாள் ப்ரோ ஹாய், வாருங்கள் வணக்கம். மாமாக்கு காசு அனுப்பிட்டு வந்துடுறேன், குழு காசு.
பேசிட்டியா?
ரவி
அப்பாட்ட பேசிட்டியா?
ரவி ப்ரோ வாருங்கள் வணக்கம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஒரே ஒரு நிமிஷம், யாரும் போயிடாதீங்க. காயு விடுமா, வேணாம். நல்லா நல்லா அதுவும். ஹாய் காயத்ரி சிஸ்டர், என்ன ஆச்சு? புரியல காயத்ரி சிஸ் அப்படிங்கிற நம்ம தம்பி முகமது தம்பி. என்னாச்சு சர்மி, என்னாச்சு? நலம் நிறையா, நலம் நலமறியா ஆவல். சுப்பு அண்ணா சர்மியை என்ன சொன்னீங்க? சர்மி இரு நான் கேட்கிறேன். சுப்பு முகமது தம்பி எதுவும் சொல்லலையே, என்ன சொன்னாங்க? காயு யாரு என்று தெரிகிறதா? ராஜேஷா? என்ன நடக்குது அரசி அஜித்து? ஏழை அஜித்த என்ன திமுறேன்? எனக்கு தெரியாது கெட்டவன். வேணாம் காயு, நான் போறேன். என்னாச்சு? யார் என்ன சொன்னா? காயத்ரி சிஸ்டர் என்னாச்சு? நீ ராஜேஷ்லே இரு. அஜித் பைத்தியம். அஜித்துக்கு மக்கு அக்கா, அஜித்து மக்கு தான் குட்டி. இப்போ எதுக்குடா அந்த சேனல்ல வரேன்? நலமானு கேட்டதுக்கு நல்லா இல்லைன்னு சொன்னீங்களாம். சர்மி வருத்தப்படுறாங்க. ஓ அதுவா, அது சும்மா காமெடிக்காக சொல்லியிருப்பாங்க காயுமா. சர்மி அக்கா லைக் போட வந்தேன், நீ இந்த கதையில விடாத. ஹாய்க்கா. ஹாய் நடராஜ். ஆமாம் நலமானு கேட்டாங்க, நான் நல்லா இல்லைன்னு சொன்னேன். இதில் என்ன இருக்கு?
என்ன பண்ணுறேன்? வெத்தலை மடிச்சு கொடுத்த பொம்பளை. நான் அவங்கள ஒன்றும் சொல்லலையே காயத்ரி சிஸ்டர். காயு சும்மா இரு. ஏன் இப்போ என்னாச்சு? அண்ணா நல்லா இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. நல்லா இல்லைன்னு சொன்னது ஒரு விளையாட்டுக்கு சொல்லியிருக்கலாம் காயு. நம்மளுக்குள்ள அதெல்லாம் சகஜம் தானே. அட என்ன அண்ணாமலை ப்ரோ தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. லைக் கம்மியாக இருக்கு, அக்காவுக்கு போடலாம் வந்தேன், நீ என்ன திட்டுற? நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தானே சொல்ல முடியும். பேசிக்கிட்டு தானே இருக்கேன்னு குட்டி. சரி விடுங்க. வணக்கம் வணக்கம் செல்லதுரை ப்ரோ, வாருங்கள். அவங்க மனதை காயப்படுத்தி விட்டது. உங்க ஊரு சொல்லுங்க சேஸ். திருவாரூர் மாவட்டம். இதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா காயத்ரி சிஸ்டர்? அஜித் தம்பி லைக் போட்டாச்சு சிஸ்டர். Thank you Chelladurai சகோதரர். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குட்டி கிரியக்கோ காயு இப்போ நீ தான் காயப்படுத்துற, விடு சொன்னா விடு. காயுமா இது ஒரு விஷயம் இல்லைடா. டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்கடா. சர்மி எப்போதும் புரிஞ்சுக்கு. ஏன் இந்த டைம் என்னாச்சு சர்மிக்கு? கோவப்படாதே சர்மி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம். சூப்பர், உங்களுக்கு லைக் போட்டாச்சு. அப்படியா? Thank you Nataraj.